காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி உண்மையையும் உழைப்பையும் மட்டுமே கையில் தூக்கிக்கிட்டு சுத்தக்கூடிய ஆட்கள்னாக்கா துலாம் ராசிக்காரங்க தான் எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துப்பாங்க இதனாலேயே இவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அதே போல பகையே இல்லாத ராசின்னு சொல்லணுன்னா துலாம் ராசியை சொல்லலாம் ஏன்னா இவங்க எல்லாரையுமே தான் அனுசரித்து நடந்துக்கிறாங்க இல்லையா ஒருத்தவன் எதிர்க்குறான் அப்படின்னா கூட அவனுக்கு உண்மை புரியாம பேசிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நினைப்பாங்க அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே தன்னால என்ன உதவிகளை செய்ய முடியும் என்ன நல்லது செய்ய முடியுங்கிறத தான் யோசிப்பாங்க எல்லாத்துக்கும் மேல உள்ள ஒன்ன வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுறதுலாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க துலாம் ராசிக்காரங்க தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க துளி அளவு கூட சஞ்சலம் இல்லாத மனசுக்கு சொந்தக்காரங்க அட நீ வேற ஏமா அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா என்ன துலாம் ராசின்னு சொல்லாத துப்புக்கெட்ட ராசின்னு சொல்லிட்டு போ என்னடா இவங்க இப்படி யோசிக்கிறாங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டங்களையும் துரோகங்களையும் பார்த்துட்டாங்க அனுமர் வந்துட்டு தன்னுடைய நெஞ்ச பிளந்து காட்டினார் பார்த்தீங்களா அது உள்ளுக்குள்ள ராமபிரானும் சீதா தேவியும் இருந்தாங்க இல்லையா அந்த மாதிரி இவங்களுடைய நெஞ்சை நீங்க பிளந்து பார்த்தா மற்றவர்கள் ஏற்படுத்திய காயங்களுடைய வடுக்கள் தான் இருக்கும் அதுவும் ஆறாமல் இருக்குங்க ரண ரணமா துரோகத்தையும் ரண பல ஏமாற்றங்களையும் தாங்கிக் கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க ரொம்ப பாவப்பட்டவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க இப்படிப்பட்ட குணநலன்கள் கொண்ட தேவர்களுக்கு இணையான தெய்வங்களுக்கு இணையான குணாதிசயம் கொண்டது தான் துலாம் ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவ பஞ்ச ராஜயோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் மறக்க செய்ய உங்க கூட ஒருத்தர் வந்து கை கோர்க்க போறார் அது யாரு என்ன எப்படிங்கறத தெளிவா பார்க்கலாங்க இப்ப ஒரு சிலருக்கு வந்து தலைப்பு வந்து புரியல கரெக்டுங்களா ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரும் அப்படின்னா அந்த நவ பஞ்ச ராஜயோகம் தாங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு புரியுதுங்களா நம்முடைய வாழ்க்கைங்கிறதே நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம் அதுவும் ஐநூறு வருஷம் யாரும் வாழ வாழப்போகிறதில்ல ஆனா இந்த யோகம் இருக்கு இல்லைங்களா இந்த யோகம் தான் பத்து வருஷத்துக்கோ பதினஞ்சு வருஷத்துக்கோ இல்லை வருஷ வருஷமோ அப்படி கிடையாதுங்க நூறு ஆண்டுகள் கூட கிடையாது ஐநூறு வருடங்களுக்கு அப்புறம்தான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாகி அதை காரணமா இந்த யோகம் பழிக்க போகுது இந்த யோகத்தினால பல பேர் அதிர்ஷ்ட நிலையை அனுபவிச்சாலும் முதன்மையான ஆட்களா இந்த துலாம் ராசிக்காரர்களும் எப்படி இந்த யோகம் உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நில கிரகமான ராகுவினால நல்லதே செய்யக்கூடிய சுப கிரகமான குருவினால உருவாகுதுங்க அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில உட்கார போறாங்களா இல்ல இந்த இரண்டு கிரகங்களும் தனித்தனியா தன்னுடைய இடத்தை மாற்றுவதனால இந்த அமைப்புங்கிறது இந்த யோகத்தை உருவாக்கி இருக்கு நவ அப்படின்னா ஒன்பதுங்க நவ பஞ்ச யோகம் அப்படின்னாக்கா ஒன்பது கிரகங்களால உங்களுக்கு எந்த பாதிப்புகள் இருந்தாலும் என்ன கஷ்டங்களை நீங்க சந்திச்சிட்டு வந்தாலும் எவ்வளவு பஞ்ச நிலையில நீங்க வாழ்ந்தாலும் அது எல்லாமே யோகமா மாறதுதான் இந்த யோகத்தின் பலன் நவ பஞ்ச யோகம் அதாவது வேத ஜோதி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை மாற்றி கொள்ளும் இதனால தான் சுப யோகம் உருவாகும் ராஜ யோகம் உருவாகும் இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இதெல்லாம் நிறைய வேட்டி நீ சொல்லிட்டமா சரி இதெல்லாம் வந்துட்டு இருக்கட்டும் இப்ப வந்து இதனால எங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றம் வரப்போகுது டக்குன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேக்குறீங்க சொல்லிட்டா போச்சுங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நிழல் கிரகமான ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு பகவான் என்ன பண்றாருனாக்கா மிதுன ராசிக்குள்ள போறார் இந்த ராகுவும் குருவும் இந்த நிலைகள்னால நவ பஞ்ச ராஜயோகம் உருவாகுது இதன் காரணமா அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியது இந்த துலாம் ராசியா மாறுதுங்க இதனால தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வளர்ச்சி இருக்கும் நிதி நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க எல்லாத்துக்கும் மேல திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் நீங்களே புதிய வருமானத்திற்கான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க அதே மாதிரி வேலையில இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ புரியுதுங்களா என்ன வேலை வேணா செய்யுங்க அதுல வந்து முன்னேற்றம் இருக்கும் அதே போல குடும்பத்துல குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க இத்தனை நாளா பிரிஞ்சிடலாம் ஆனா வீட்லயே இருக்கிறது இல்ல சதா நேரமும் சண்டை சச்சரவு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒத்துமையா செயல்படுத்த முடியாம தடைப்பட்டுகிட்டே போன சுப ஹாரியங்கள் எல்லாம் என்னடா பண்றதுங்கிற மாதிரி இருந்த குடும்ப சூழல் இப்ப மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது ஒற்றுமை பலப்பட போகுது நிதிநிலை ரொம்ப சிறப்பா இருக்கும் குடும்பத்துடைய பொருளாதாரம் மேம்பாடு அடைய போகுதுங்க சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் வந்து பல மடங்கு பெருகும் அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி லாபம் கிடைக்கும் வேலையே இல்லமா நான் வேலை தேடிட்டு இருக்கேன் நான் இப்ப பாக்குற வேலையெல்லாம் வந்து பார்த்தா படிப்புக்கும் சொல்றவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க உங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும் அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும் இல்லமா நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா படிச்சுட்டு இருக்கேன் இதோ அதாங்கிற மாதிரி என்னுடைய வேலை வாய்ப்பு வந்து தட்டி கழிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கு இப்போ முயற்சி பண்ணுங்க துலாம் ராசிக்காரங்க அடிச்சு தூள் கிளப்புற மாதிரி ஒரு அற்புதமான அரசு வேலை உங்கள் கையில் இருக்குங்க அதே மாதிரி சமுதாயத்தில் கௌரவம் அதிகமாகும் தூங்கி கொண்டிருந்த உங்க வாழ்க்கையில் அதர்ஷங்கிறது இப்போ பிரகாசிக்க போகுது அதே மாதிரி ராகுவனாலையும் குருவினாலையும் மாணவர்களுக்கு தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெற வெற்றிகளை பெற போகிறீங்க நிதிநிலையில் நல்ல உயர்வை பார்க்க போகிறீங்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிரபலமாக போறீங்க இதை வேணா உங்க டைரியில எழுதி கூட வச்சுக்கோங்க மே பதினெட்டாம் தேதியில இருந்து துலாம் ராசிக்காரங்கெல்லாம் சின்ராசினி கையிலேயே பிடிக்க முடியாது அளவுக்கு ராஜயோகத்துல அதாவது கொண்டாட்டமா வளம் வர போறீங்க இதோட சமுதாயத்துல முன்ன கௌரவம்னு சொன்ன இல்லையா மதிப்பு மரியாதை அதிகமாகும் உங்களுடைய சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்பாங்க அதே போல பண விஷயத்துல பல வழிகள் வருமானம் இருந்தாலும் ஆல்ரெடி உங்களுடைய பணம் எங்காவது சிக்கி இருந்துச்சுன்னா யாராவது கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டீங்க இல்ல கொடுக்கறேன்னு சொல்லி வாங்கி மத்தவங்க வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க இல்ல முதலீடு பண்ணிட்டேன் ஏதாவது உங்களுடைய பணம் ஒத்த ரூபாய் வெளியில மாட்டிட்டு இருந்தாலும் சரி அந்த பணம் இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க கட்டாயம் உங்க கையில வந்து சேரும் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் தொழில் செய்ய போகணும் இல்ல வந்து சுற்றுலா போலான்னு இருக்கேன் இந்த மாதிரி படிப்புக்காக போறேன் எல்லா வகையிலுமே வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் அதே மாதிரி நாட்டம் அதிகமாகுது எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய வந்து மகிழ்ச்சியா இருக்க போகுது வாழ்க்கை வந்துட்டு இதே வேலை தேடுறீங்க வேலையில இருக்கீங்க அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறேன் இல்ல வணிகம் பாக்குறேன் இல்ல பங்கு வர்த்தகத்துல வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு லாபம் கட்டாயம் கிடைக்குங்க வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் இல்ல வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை இல்ல ரொம்ப நாளா வந்து தொழில் தொடங்கலான்னு ஆசைப்பட்டு இருக்கேன் முயற்சி பண்ணுங்க இப்ப வந்து அதற்கான வாய்ப்புகள் சாதகமா இருக்குங்க அதே மாதிரி பங்கு சந்தையில ஏற்கனவே முதலீடு பண்ணியிருந்தா கூட இப்போ அதுல இருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எல்லாத்துக்கும் மேல வேலை தொடர்பா தொழில் ரீதியா பயணங்கள் போயிட்டு வருவீங்க குறிப்பிட்ட தூர ஒரு பயணமா இருக்கலாம் இல்ல நீண்ட தூர ஒரு பயணமா இருக்கலாங்க ஆனா அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில அமையும் எல்லாத்துக்கும் மேல துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைனாக்கா பண பிரச்சனை தாங்க அந்த பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் வருமானமே பல வழிகளில் வர தொடங்குங்க நிதிநிலைங்கிறது இரட்டிப்பாகும் நினைச்சது எல்லாத்தையுமே நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுக்க போறீங்க காரிய வெற்றி உண்டாகுது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால திடீர் லாபத்தை அடைய போறீங்க அலுவலக சூழ்நிலையில் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது நட்பெயர் கிடைக்கும் அதிகாரம் அதிகமாகும் சிறப்பான காலகட்டம் திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வரன் அமையும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருக்கீங்க நிறைய டாக்டர்ஸ் பார்த்தாச்சு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் கோயில் கொலனும் சுத்திட்டோம் ஒன்றும் பண்ண வேணாம் இப்பெல்லாம் தன்னால் இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் உண்டு இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுன்னா தொட்டது எல்லாமே வெற்றி பெறும் து எல்லாமே துளங்கும் எல்லா விதங்கள்லயுமே ஆதாயம் உண்டு ஆனால் துலாம் ராசிக்காரங்க இந்த நேரத்தில் அனாவசிய செலவு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த அனாவசிய செலவு தான் எப்பவுமே நம்முடைய துலாம் ராசியுடைய பஞ்ச நிலைக்கு காரணமாவே இருக்கு அந்த பிடிவாத போக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்க உங்களுடைய மனசு இருக்கக்கூடிய பலவீனங்களை முடிஞ்ச அளவுக்கு மறைச்சு வச்சுக்கோங்க அந்த பலவீனம் பாசத்துக்கு கட்டுப்படுறது பாசத்துக்கு அடிமை உண்மையாகிறது அத பல பேர் வந்துட்டு பொய்யான பாசம் காட்டி அவங்க வந்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க உங்களுக்கு வந்து உண்மையா மனசுக்குள்ள ஒரு இழகன மனசு அதை வெளிக்காட்டாம மறைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு பிளஸ் இதோட இந்த நேரம் காலம் ராகுவும் குருவும் சேர்ந்துகிட்டு உங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு குறிப்பா இந்த நட்பு ரீதியா தான் உங்களுக்கு நண்பன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க இல்லையா நட்புல இருக்கக்கூடிய நல்லவங்க கெட்டவங்களை கண்டுபிடிச்சிருவீங்க அதே மாதிரி கடன் பிரச்சனை பத்தி நீங்க கவலை கவலையே பட வேணாம் ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் உங்களுக்கு லாபகரமானதா இருக்கும் அதே மாதிரி குடும்பத்துல எல்லாரையுமே அரவணைச்சு நடந்துப்பீங்க சொல்ல போனா இந்த ராகு வந்து என்ன பண்றாருன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சா ராகு பகவான் அவர் கூட இன்னொரு ஜீரோவை போட்டு பல மடங்கு லாபத்தை கொடுக்கிறார் அதாவது கெட்டவனாவே இருப்பான் நம்ம இதனால கெட்டவனே நினைச்சிட்டு இருப்போம் ஆனா திடீர்னு நமக்கு வந்து ஒரு நல்லது செய்வான் பாத்தீங்களா அப்ப யோசிப்போம் இல்லையா அந்த மாதிரி தாங்க அசுப கிரகம்னு அடையாளப்படுத்தப்பட்ட ராகு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குருவோட சேர்வதனால இந்த யோகத்தினால உங்களுக்கு ராகு பகவான் அள்ளி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க கொட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாருங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கூறிய பிச்சுக்கிட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ராகு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்புற அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க போறாருங்க அதாவது குடும்பத்துல அமைதி இருக்கும் பண வரவு இருக்கும் பணம் வந்தாலும் தங்களையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்த நீங்க இனி பணப்புழக்கத்தினால சேமிக்க தொடங்குவீங்க வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க போறீங்க பல சிந்தனைகளால தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி ஆழ்ந்த உறக்கம் இருக்கும் ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு வீண் அலைச்சல் டென்ஷன் இது எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார் அதே மாதிரி அம்மாவுடனான மனஸ்தாபங்கள் நீங்குது அவங்களுடைய வழி சொத்துக்கள் அதாவது தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரப்போகுது பழைய வண்டி வாகனத்தை மாத்த போறீங்க அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரம்ங்கிறது அதிர்ஷ்டத்தின் வாய்ப்புனே சொல்லலாம் பரபரப்பா இருக்க போறீங்க வீண் பேச்சுகள்ல காலம் கழிக்காம செயல்பாடுகள்ல இறங்கி அடிக்க போறீங்க எதிர்கட்சிக்காரங்க மட்டும் இல்லைங்க உள்கட்சிக்காரர்கள் கூட உங்களுக்கு எதிராக இருந்தா கூட அவங்க எல்லாம் தலை குனிய போறாங்க தலைமையுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு சாதகமா விழும் இதோட உங்கள் மீது வீண் பழி சுமத்தி இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்க போறீங்க இதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்குகள்ல ஏதாவது மாட்டிட்டு இருந்தா துலாம் ராசிக்கார அவர்களுக்கு இந்த நேரம் சாதகமா இருக்கு சவாலான காரியங்களை கூட கட்சிதமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க வீண் பழி விலகுது குடும்பத்துல மகிழ்ச்சி தங்குது நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு கோபம் தனியும் வீடு மனை அமையும் வாகனத்தை பொது நிகழ்ச்சிகள்ல கோவில் விழாக்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும் பிரபலமாக போறீங்க அதே மாதிரி துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் அமையும் அதே மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை முதுகு வலி வயிற்று வலி இதெல்லாம் வந்து நீங்க போகுது போகுது புதுசா சொத்து வாங்க போறீங்க வீடு மாறுவீங்க விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க பற்று வரவு உயர போகுது பழைய பாக்கிகளை கனிவாக பேசி வசூல் செய்ய போறீங்க கடையை வந்துட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு வேற இடத்துக்கு மாத்த போறீங்க அதே மாதிரி விளம்பர யுக்திகளை கையாண்டு அதிகமான கஸ்டமர்ஸ வர வைக்க போறீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது அரசாங்க வகைகள்ல அனுகூலம் உண்டாகுது கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் எல்லாமே இப்ப இன்னும் ஒரு படி மேலே சொல்லுனா பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி அது தெளிவா முடிவெடுக்க போறீங்க தெளிவா மத்தவங்களுக்கு புரிய வைக்க போறீங்க அதிகார பதவியில் இருக்கவங்க உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து அறிமுகம் ஆவாங்க அடுத்து உத்தியோகம் காலம் நேரம் பார்க்காம உலச்சு அதற்கான பலனையும் பாராட்டுகளையும் அலகா இன்னொருத்தன் தன் எடுத்து போயிருப்பா தட்டி தூக்கி இருப்பான் ஆனா இனி உங்க திறமைக்கும் உழைப்புக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கம் ஆவாங்க சக ஊழியர்கள் அதிகாரிகள் அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துப்பாங்க ஆனால் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வெளியே பேசவே கூடாதுங்க அது மாதிரி புதுசா வேலைக்கு மாறணும்னு யோசனை இருந்தால் செயல்படுத்துங்க நல்ல வேலை கிடைக்கும் நீங்க மாறக்கூடிய வேலையுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அதே போல கணினி துறையில் இருக்கவங்க ஐடி துறையாக இருக்கட்டும் ஏதாவது வந்து ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க உற்சாகமாக காணப்பட போறீங்க புதிய சலுகைகள் கிடைக்கும் வேலை பழு அதிகரிக்கத்தாங்க செய்யும் ஆனால் அதற்கேற்ற உயர்வும்

வழிகளில் கட்ட போறீங்க ஈடுக்க போறீங்க அவ்வளோ சூப்பரா வருமானம் வருங்க நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் ஒட்டு மொத்தமா துலாம் ராசிக்காரங்க குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்க போறீங்க சிலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய பொறுப்புகள் எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு வெற்றி பெற போறீங்க தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாகுது அதே மாதிரி இங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தேடி கொடுக்கும் உங்களை தேடி தேடி நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும் அரசாங்கத்தில் இருந்து உங்களுக்கு கெடுபிடிகள் குறையுது சமுதாயத்துல இத்தனை நாளா மத்தவங்களுடைய உயர்வுக்கு பாடுபட்ட உங்களுக்கு இனி உயர்வு போகுது கடினமான செயல்பாடுகளை கூட கூட ஈஸியா செய்து போறீங்க அதற்கும் ஒரு உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து இருக்கும் முன்னாடி வாங்கின சொத்துக்களை பாடுபட்டது வித்துட்டு முறையா தொடர் வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு முதலீடு செய்ய போறீங்க அதே மாதிரி புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும் பெரிய ஆரவாரம் இல்லாம சில சவாலான வேலைகளை கூட ஈஸியா செஞ்சு முடிச்சுக்க போற ஆனா உங்களுடைய ரகசியங்களை மட்டும் துலாம் ராசிக்காரங்க என்னைக்குமே வெளியில தெரியாம கவனமா பார்த்துக்கணும் இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாம் இல்லை இன் என்னென்னைக்குமே சாகிற வரைக்கும் உங்களுடைய பர்சனல் விஷயம் உங்களுக்காக தாங்க இருக்கணும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க இல்லைம்மா குடும்பம் அண்ணன் தம்பி தங்கச்சிக்கிட்ட பெத்தவங்க பிள்ளைங்க இப்படி எல்லார்கிட்டையுமே பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அதே மாதிரி முரண்டு பிடிக்கிறாங்க இல்லையா நண்பர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா அவங்க எல்லாம் விட்டு ஒழிங்க இதோட குழந்தைகள் கிட்ட வந்து அனாவசியமான கெடுபிடி காற்றுதை தவிர்த்துக்கோங்க போங்க மற்றபடி எல்லாமே சாதகமாக இருக்கும் வேலையில் இருக்கீங்களா விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உங்கள்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க கூட வேலை பார்க்குறவங்கிட்ட ஆதரவு பெருகும் உங்கள் மீதான குற்றச்சாட்டு விலகுது உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டு பல பேர் வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்த்துருப்பீங்க இப்போ குடும்பத்தோடு வந்து சேர போகிறீங்க அதே மாதிரி வேலை நிமித்தமாக அடிக்கடி பயணம் போகக்கூடிய உங்களுக்கு அதன் தீர்வு காரணமாகவும் லாபம் ஏற்படும் ஆனா பயணங்களின் போது மட்டும் உங்களுடைய உடைமைகள் மீது அதீத கவனம் தேவைங்க அதே மாதிரி ஏதாவது ஆவணங்களை கையாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னா அது வந்து நம்ம வீட்டு சொத் சொத்து பத்திரமா கூட இருக்கலாங்க பத்திரமா வச்சுக்கோங்க ஒரு முறை செக் பண்ணி வச்சுக்கோங்க மற்றபடி நியாயத்தின் பக்கம் நின்று அழகா எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக வளம் வர போறீங்க அதே போல உங்ககிட்ட போட்டி போடுறாங்க இல்லையா அவங்களால உங்களை சமாளிக்க முடியாம பின்வாங்குவாங்க இது எல்லாத்துக்கும் மேல உங்களை உதாசனப்படுத்தவங்க உங்க தேவையே இல்லைன்னு நினைச்சவங்க நீ எல்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சவங்க எல்லாம் இப்ப உங்ககிட்ட வந்து கை கட்டி வாய்ப்புத்தி உதவி கேட்டு நிப்பாங்க குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக போகுது நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு ஆசை கனவி நிறைவேற சந்தோஷத்துல ஆழ்ந்திருக்க போறீங்க குறிப்பிட்டு கடந்த ஒரு பத்து வருஷமா பல்வேறு பாதிப்புகளை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு அமோகமான காலகட்டமா இருக்க போகுது பண வரவும் அமோகமா இருக்க போகுது எல்லாத்துக்கும் மேல காதல் விவகாரங்கள் இருக்கக்கூடிய துலாம் ராசிகளுக்கு காதல் கை கொடுக்குங்க திருமண யோகம் உண்டாகுது இதுவரைக்கும் வரா இல்லாம இருந்த கடன்கள் கூட இப்போ உங்ககிட்ட வந்து சேரும் அடகு வைத்த நகைகளை மீட்டெடுக்க போறீங்க பெரிய தொகையை வாங்கி மற்ற கடன்களை எல்லாம் அடைச்சு முடிக்க போறீங்க பெயர் புகழ் உண்டாகக்கூடிய காலகட்டம் மாணவர்களுக்கெல்லாம் அமோகமான காலகட்டம் மதிப்பெண்களை தாண்டி அதாவது கல்வி சார்ந்த விஷயத்தை தாண்டி விளையாட்டு விஷயத்தையும் தாண்டி உங்களுடைய குணமுமே உங்களுக்கு பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும் அதே மாதிரி எல்லா சுபகாரியங்களுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க மே பதினெட்டாம் தேதி சொன்ன இல்லையா அதுக்கு முன்னாடியே மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகே உங்களுடைய வாழ்க்கையே அமோகமாக மாறதான் போகுது அதை முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சின்ராசினி கையிலேயே பிடிக்க முடியாது மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு என்னடா இந்த ஆட்டம் போடுறான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு மற்றவங்க பொருளை பேசுவாங்க இனி ரொம்ப நல்லா இருப்பீங்க உங்களுடைய நம்பிக்கை எல்லாமே வீண் போகலை மனதார இந்த உலகத்துக்கிட்ட நீங்கள் வைத்த கோரிக்கைகள் எல்லாமே இப்போ நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க ஓகே இந்த அதிர்ஷ்ட பலன்கள் எனக்கு நிறைய இருக்கணும் இதுக்கு ஏதாவது பரிகாரம் வழிபாடு சொல்லணும் கேப்பீங்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் லக்ஷ்மி பூஜை முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை அப்படியே நிலைச்சு நிக்க வைக்கும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல மல்லிகை பூ அல்லது பிச்சி பூ ஏதாவது ஒரு கோயிலுக்கு அர்ப்பணிப்பதனாலையும் வெற்றிகள் தொடரும் இதை தாண்டி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு தெற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீளம் மற்றும் பச்சை அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஏழு இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்ததுமே அளவில்லாத பணவரவு சிந்தனையில மேம்பாடு செயல்பாடுகளை வெற்றி எல்லாத்தையுமே இந்த முருகன் அருளுவார் இதை தாண்டி எல்லாமே பாசிட்டிவான பலன்களே போகுதுங்க ஏன்னா முருகப்பெருமானோட பரிபூரண அருளை பெற போறீங்க இப்ப சொல்லுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு துன்பங்கள் ஏதாவது இருக்க போகுதா அந்த ஒரு மழை மட்டும் பெய்யட்டும் அந்த பயிரெல்லாம் எந்த அளவுக்கு செழிப்பா இருக்குது பாரு அப்படின்னு அளவுக்கு அந்த மாதிரி இந்த நவ பஞ்ச யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்களே கனவுல கூட நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வை கொடுக்க போகுதுங்க உன்னதமான வாழ்க்கை நிலையை கொடுக்க போகுது கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்